ஓ பாருங்க.
வடிவான காப்புகள், நல்ல வித்தியாசமான காப்புகள்.
ஓ வடிவான காப்புகளாம். இப்போ ஆண்கள் உழைக்கிற பணத்தை எல்லாமே வந்து நீங்கள் இங்கே செலவு செய்யக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த இடம் வந்து இருக்கும் அப்படின்னு.
மாடலாக போடக்கூடியது.
இது வந்து முடலா போடக்கூடியது. இது பார்க்க தான் தெரியும் என்ன மாதிரி இதுன்னு சொல்லுங்க. வேறு அந்த மாதிரி ஒரு விளையாட்டுகள் காட்டுறது இருக்குது. இது அந்த மாதிரி இல்லை.
எல்லா கலர்லேயும்
ஓ எல்லா கலர்லையுமே குழந்தைகளுக்குரிய சைஸுகள்.
சைஸ்லேயும் இருக்குது. எல்லா சைஸ்.
இது கழுத்துக்களை குத்துமோ?
இல்லை, இது சாஃப்டாக இருக்கும் போடக்கூடிய.
குத்தாது, கழுத்துக்கு குத்தாதது. ஓ சாஃப்டாக இருக்கக்கூடியது. நாங்கள் பிரதானமாக அதை தான் வந்து பார்க்கணும். என்னோட மகள் வந்து அழுவாள் இந்த மாதிரி பாட்டி ஃப்ரோக்குகளை வந்து கண்டோன்னே அந்த தங்கமாக இல்லை இதான்றதை கடங்காரம் பிடிச்சி உறைஞ்சி பார்த்தா மட்டும்தான் கண்டுகொள்ளலாம். அதே மாதிரி நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை, முந்தைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் உடுப்புகள் வந்து இறக்கி இருக்கிறோம், என்னென்ன ஐட்டம்ஸ் இறக்கி இருக்கிறோம் அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறீங்க. டிகே கார்த்திக் ஃபேஷன் வேர்ல்ட் இது வந்து முதல்ல எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் போயக்குள்ள வரலாம். முல்லைத்தீவு பரந்தன் ரோட்டில் வந்து தர்மபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை கண்டாவளை, இதுக்கு நேராக முன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடை வந்து அமைஞ்சிருக்குது. கடையில் வந்து முழுக்க முழுக்க இப்போ சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு முன்னால் வந்திருக்கிற கடைன்றபடியாக ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய முழு பொருட்களுமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது கடந்து நீங்கள் உடுப்புகள், ஆண்களுக்குரிய ஜீன்ஸ், அதே மாதிரி பெண்களுக்குரிய ஆடைகள் என்று சொல்லி எடுக்கலாம். பிரதானமாக இந்த கடையில் பிரதான இது வந்து ப்ரெக்னென்ட்டுக்குரிய பொருட்கள் விற்கிறது தான் முழுமையாக. அதே மாதிரி வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த இப்போ இதுகள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் இருக்குது, இப்படி லாச்சி லாச்சி மாதிரி இருக்கும். அதை பற்றி எனக்கு இது என்ன பேருன்னு சொல்ல தெரியலை, அது மாதிரி என்று சொல்கிறதா இதன்னு சொல்கிறதா அது என்ன மாதிரி என்று தெரியலை. அதே மாதிரி வண்டில் அந்த சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய ஓக்கர் ஐட்டங்கள், இப்போ குழந்தை பிள்ளைகளோட இருக்கிறீங்க, அஞ்சு வயது ஆறு ஏழு வயது பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி பெரிய ஆக்களுக்குரிய மாடல் சட்டை, இப்போ எங்களுடைய என்னுடைய துணைவியாருடைய செலெக்ஷன் எல்லாமே வந்து அவள் நல்ல ஒரு செலக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து அவளோட செலெக்ஷன்ஸை வந்து பார்த்து சொல்லணும் என்ன மாதிரி இது செய்திருக்கிறாண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுவர்களுக்கு ஒவ்வொரு சைஸ் ஆறு அடி பொம்மையிலேருந்து சின்ன பொம்மை வரைக்குமே பொம்மை ஐட்டங்கள் வந்து கிஃப்டாக நீங்கள் வழங்குறண்டா பொம்மை ஐட்டங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். பொம்மை ஐட்டம், பாட்டா, அதே மாதிரி சிறு அந்த பர்த்டே கிஃப்ட்டுகளுக்குரிய பொருட்கள் பர்த்டே செய்கிறவர்களுக்கு அதே மாதிரி சட்டைகள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு குவாலிட்டியில் ஒவ்வொரு தன்மையில் வந்து இருக்கும். மெட்டீரியலுக்கு ஏற்றது தான் விலைகள் என்ற நோக்கம் வந்து நான் வழக்கமாகவே சொல்கிறேன். நான் இப்போ நான் என்னுடைய பேரில் டிகே கார்த்திக் ஃபேஷன் வேர்ல்டுன்னு சொல்லி இருக்கிறபடியாக இந்த கடையை வந்து வர்ற உறவுகள் வந்து மலிவான முறையில் நியாயமான விலையில் வந்து பொருட்களை வந்து பெற்றுக்கொண்டு போகணும், மனங்குளிர்ந்து போகணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவரின் நகைகள் கொண்டு போய் அடை கூட வை வைக்கலாம், அந்த அளவுக்கு கண்டுபிடிக்கல அது ஈஸியில். ஆனால் அதுக்காக அடை வைக்க போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அந்த தங்கமாக இல்லை இதான்றதை கடங்காரம் பிடிச்சி உறைஞ்சி பார்த்தா மட்டும்தான் கண்டுகொள்ளலாம். அதே மாதிரி இங்கே இது இந்த சைட்டில் நீங்கள் வச்சிருக்கிறது இது ஒரு அழகான வேலையில் இந்த இந்த தோடு தான் நாங்கள் ஷோ பண்ணி இருக்கணும். ஒருக்கா பாருங்களேன், இப்படி ஒருக்கா கிட்ட வச்சு ஓடி காட்டுங்க. எல்லாம் உங்களோட சட்டை என்ன கலர் சட்டை போடுறீங்களோ அந்த சட்டைக்கு ஏற்ற தோடுகளையும் வந்து இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் ஜிமிக்கி அதே மாதிரி ஒரு மாடல் மாடலாக இப்போ என்ன கலர் சட்டை, அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச தோடுகள் வந்து இருக்குது. இன்னும் நிறைய தோடுகளை வந்து இறக்குவோம். இதை இயரிங்னு சொல்லக்கூடிய அந்த இயரிங் வந்து இங்கே வந்து இருக்குது. அதை வடிவாக காட்டுனீங்களா இயரிங் எல்லாம்? ஓ, அப்போ அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி பொடியலுக்குரிய டெனிம் ஜீன்ஸ். ஓ தம்பி காட்டுறா. ஓ, டெனிம் ஜீன்ஸை வந்து பாருங்கள், புது மாடல் மாடலாக வந்து டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே பல இடங்களில் வந்து உற்பத்தியாகிற எல்லா ரகமான உடுப்புகளையும் வந்து கிறிஸ்மஸுக்காக இப்போ இது எல்லாம் வந்திருக்கிற புது ஐட்டம்ஸ் வந்து எல்லாருமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். காட்டுங்களேன் உங்கள்கிட்ட இருக்கிற சட்டையெல்லாம் அந்த அந்த வந்து பாருங்கள்.
இந்த பார்ட்டி ஃப்ராக் வந்து குத்தாது, சொப்டானது,
எது? ஓ, காலத்து குத்தும் கீறும் அந்த மாதிரி ஒரு விளையாட்டுகள் காட்டுறது இருக்குது. இது அந்த மாதிரி இல்லை.
எல்லா கலர்லேயும்
ஓ, எல்லா கலர்லையுமே குழந்தைகளுக்குரிய சைஸுகள் இருக்குது.
சைஸ்லேயும் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
இது பெரியாக்களுக்குரியது.
இது பெரிய இல்லை, இது சாஃப்டாக இருக்கும் போட.
இது கழுத்துக்களை குத்துமோ? குத்தாது, கழுத்துக்கு குத்தாதது. ஓ, சாஃப்டாக இருக்கக்கூடியது. நாங்கள் பிரதானமாக அதை தான் வந்து பார்க்கணும். என்னோட மகள் வந்து அழுவாள் இந்த மாதிரி பாட்டி ஃப்ரோக்குகளை வந்து கண்டோன்னே இது குத்தும் கீறுமன்னு சொல்லி அப்படியான மெட்டீரியலும் இருக்குது. சிலது வந்து ஆ
இதுவும் நல்ல மாடலாக போடக்கூடியது.
இது வந்து மாடலாக போடக்கூடியது. இது பார்க்க தான் தெரியும் என்ன மாதிரி இதுன்னு.
காட்டுங்க. ஆ,
சொல்லுங்கள், வேறு என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்றதை காட்டுங்க. கலர்ஸை வந்து நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். நேராக எங்கள்கிட்ட உள்ள சட்டைகள்கிட்ட மாடல்ஸை வந்து பாருங்கள்.
இந்த மாடல் இருக்குது.
இங்கே தம்பி, இது இது என்ன என்ன பேர் இதுக்கு?
இப்போ புதுசாக வந்த டிஷர்ட்டுகள்
இந்த ஷர்ட்டுக்கு அது சரியா உனக்கு?
இது
ஏன்னா எல்லா கலர்லேயும் இருக்குது, நல்ல சொப்டான
ஓ
சொப்டானது தான். ஷர்ட்டு டிஷர்ட் மாதிரி தான் ஷர்ட்டு.
டிஷர்ட்.
ஓ இந்த இந்த ஷர்ட்டை நான் ஏதோ ஒன்றில் போட்டு வீடியோ பண்ணினதுக்கு யாரோ ஒருத்தர் கேட்டது இந்த மாடல்ஸ் இல்லையான்னு சொல்லி.
இந்த இது இல்லை இல்லை, இது ஒரு வித்தியாசம், அதை விட நல்ல
இது ஒரு இது மாதிரி இருக்குது. இஞ்சி கொடுக்குற த தன் துணி அப்படியா?
ஓ ஓ நல்ல மாடல்.
ஓ, டிஷர்ட் மாதிரி ஷர்ட் இருக்குது.
ஓ, டிஷர்ட் மாதிரி ஷர்ட் ஐட்டம். அதே மாதிரி இந்த மாடலை பாருங்களேன் எவ்வளவு.
இதில் இந்த மாடல் இருக்குது.
கோட் மாடல் மாதிரி கவுன்.
ஓ, இப்போ ஆண்கள் உழைக்கிற பணத்தை எல்லாமே வந்து நீங்கள் இங்கே செலவு செய்யக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த இடம் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்ல சாரிகள் இருக்குது.
உண்மையிலேயே ஓ நல்ல சாரீஸ் இருக்கு.
சாரி
நல்லா
மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை உடுப்புகள், வெள்ளை உடுப்பை வந்து தச்சு தான் எடுக்கணும். அந்த உடுப்பை வந்து என்ன மாதிரி மாதிரி பெற்றுக்கொள்ளலாம்?
எல்லா சைஸுக்குரிய கிரேட் ஒன்ல இருந்து ஓஎலுக்குரிய ஏஎல் ஓஎலுக்குரிய
வயசுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ, உடுப்புகளை வந்து ஆடைகளை வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். வெள்ளை துணி இங்கே தச்சபடியே இருக்குது, கொண்டு போய் கடையில் கொடுத்து தைக்க கொடுத்து.
காமன்ஸாகவும் இயங்குறோம் எங்கட இதில் காமன்ஸா.
ஓ, கார்மெண்ட்ஸாகவும் வந்து இயக்கி கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தேவையான உடுப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து சந்தோஷமா தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்குரிய ஆடைகள், சிறுவர்களுக்குரிய மாடல் மாடல் ஆடைகளையும் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். சாரி ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி வேறு மாடல் சட்டைகளையும் வந்து காட்டுங்க. சாரி பொதுவாக வந்து எல்லாருமே வந்து பார்த்து இது செய்கிறது. அது பொடியலுக்குரிய டவுசர், டவுசர் ஐட்டம், ஷோர்ட்ஸ் இதெல்லாம் வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஓ டிசைன் அதை என்ன மாதிரி நியாயமான விலையில் பெற்றுக்கொள்ளலாமா?
ட்ரௌசர்கள் ம் இங்கே டிசைன் தானே ஓட்டி. ஓ, விலை குறைவாக வாங்கலாம்.
ஓ, விலை குறைவாக வந்து வாங்கலாம் அப்படின்றத வந்து தம்பி உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறான்.
இந்த கவனை காட்டுங்க, இந்த கவுன் சின்னாக்களுக்குரிய இல்லை சின்னாக்களுக்குரிய
ஓ
பெரிய ஆக்களுக்குரிய கவுன்.
ஆ பெரிய ஆக்களுக்குரிய கவுனாம பாருங்கள்,
இங்க வடிவான ஷர்ட்டுகளும் இருக்கா?
பெரிய ஆக்களுக்குரிய கவுன். அதே மாதிரி வேறு என்ன என்ன மாடல்ஸ் இருக்குது உங்கள்கிட்ட? அந்த அங்கால
இப்படி முதல் ஷர்ட்டுகள்.
வேணும். இது
அங்கால உள்ள ஐட்டம்ஸ்.
இது நார்மல் கவுன் தான், ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த கவுன்கள்.
இது குழந்தை பிள்ளைகள் போடுறது இல்லோ?
இல்லை இல்லை ஜீன்ஸ் போட்டு டொப்பாக போடலாம்.
ஜீன்ஸ் போட்டு அதுக்கு மேலே போடுறது. ஆ ஆ ஆ ஆ இதை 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 இதையும் வந்து பாருங்கள்.
இந்த இந்த இப்படி ஷர்ட்டுகள் இங்க.
இங்கே இதை வந்து பாருங்கள், இதை வந்து பாருங்கள். ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு விலையில் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இங்கே வந்து வேண்டது வந்து நியாயமான விலையில் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். நான் சொல்கிறேன், நாங்கள் காலத்துக்கும் கடை செய்யக்கூடிய மாதிரிக்கு இருக்கணும். அப்படி கடை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுங்களோட விலைகள் வந்து நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமானது. இப்போ அதால் வந்து அந்த விலைன்ற விஷயத்தில் வந்து உயர்ந்த விலையில் வந்து இங்கே வழங்கக்கூடாது.
இந்த இந்த சட்டையெல்லாம் கூடுதலாக இந்த சட்டையும் வந்து எல்லாரும் கூடுதலாக விரும்பி எடுக்கிற சட்டை இதுக்கு.
எல்லா கடையிலையும் விட ஒரு மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றது. இந்த சட்டையா?
ஆ, இந்த இந்த ஜீன்ஸ்
ம்
ஓ என்ன என்னுடைய மனைவிட்ட வந்து இருக்கிற திறமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆரம்பத்தில் இருந்து போய் உடுப்புகள் எடுக்கிறது, செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி உடுப்புகள் எடுக்கிறது. பிறகு வந்து பார்த்தா அந்த திறமையவே வந்து நாங்கள் இதாக வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதால வந்து அவள் வந்து உடுப்பு கடை கொண்டு ஆரம்பிக்கிறதுக்காக ஆரம்பத்தில் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதலும் இதை வந்து செய்து கொண்டு இருந்தாங்க. அப்புறம் இடையில வந்து அதை இடைநிறுத்தி இப்போ மீண்டும் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல் இருந்த உறவுகளுக்கு வந்து தெரியும், செலக்ட் பண்ணப்பட்ட ஆடைகள் வந்து இப்போ எல்லாமே வந்து தெரிவு செய்யப்பட்ட ஆடைகள். அந்த தெரிவுகள் வந்து நிறைய உறவுகளுக்கு வந்து பிடிச்சிருக்கிறது.
அந்த நெக்லஸையும் அப்படியே காட்டுங்க.
மயூரியோட செலெக்ஷனை பற்றி நீங்கள் வந்து தான் பார்க்கணுமா? ஓ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் எடுத்து அடித்து கொண்டு போனால் அப்படி தான் இருக்கும் என்ன.
வேணும் இந்த
ஓ காதில் போடுற தோடுகள், மொ மாடல் மாடல் இதுகளை வந்து எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி குயிடெக்ஸ், லிப்டிக்ஸ், பெண்களுக்கு உரிய சகல பொருட்களையுமே பெற்றுக்கொள்ளலாம்.
காட்டுங்க, காப்புகளையும் காட்டுங்க. வெல்வெட் காப்புன்றது காட்டட்டும்.
அதே மாதிரி இங்கே காப்பு ஐட்டங்கள் ஃபுல்லாக என்னென்ன காப்புகள் தேவையோ அதுவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வர வேண்டிய இடம் வந்து தர்மோர ஹாஸ்பிட்டல் அடிக்க வந்துட்டு இந்த டிகே கார்த்திக் ஃபேஷன் வேர்ல்டு எங்கே இருக்குன்னு கேட்டுட்டிங்கன்னா அதை வந்து காட்டுவாங்க.
இந்த மாதிரி காப்பு காட்டுங்க.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னது?
காப்பு.
வைரம் அப்படிதானே?
ஓ
ஓ வைரத்தில் வந்து இருக்குது. அப்போ இன்றைக்கு இதை வந்து ஒரு முழுமையாக கிறிஸ்மஸுக்காக இறக்கி இருக்கிறதால இப்போ கிறிஸ்மஸுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி என்ன இந்த வீடியோ வந்து பார்த்து வந்து பொருட்களை வந்து வேண்ட உறவுகள் வந்து இருக்கணும், என்னென்ன பொருட்கள் வந்து வர்றது.
இந்த இந்த
அப்போ அவர்கள் எல்லாம் இதை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இந்த காப்பையும் காட்டுங்க.
ஓ பாருங்க,
வடிவான காப்புகள், நல்ல வித்தியாசமான காப்புகள்.
ஓ வடிவான காப்புகளாம், வித்தியாசமான காப்புகளாம். சொல்லுங்கள் வேறு என்ன?
வேறு என்ன கிறிஸ்மஸுக்குரிய நத்தார் உடுப்புகளும் இருக்குது.
ஓ எல் ஓ கிறிஸ்மஸுக்குரிய நத்தார் உடுப்புகளையும் வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பொம்மை ஐட்டங்கள், சிறுவர்களுக்குரிய இது முழுக்க முழுக்க எங்களுக்கு இந்த இந்த ஏரியாவில் வந்து ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய பொருட்கள் வந்து நீங்கள் அந்த ஒரு கூடை ஒன்று கொண்டு போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, அந்த கூடைக்குள்ளே வைக்கிற சகல பொருட்களுமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி
பேக்கேஜ் வந்து பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இப்போ அங்கே கொண்டு போகிற கூடையில் ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதுக்குள்ளே சகல பொருட்களையுமே வச்சு அது பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கிடைக்கும். நீங்கள் அந்த அதை வண்டி கொண்டு போயிட்டீங்கன்னா அப்படியே அதோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இந்தியாலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் முழுக்க முழுக்க. ஹாஸ்பிட்டல் எங்களோட முன்னுக்கே தர்மபுரம் ஹாஸ்பிட்டலும் வந்து இருக்குது. எம்ஓஹெச் ஆஃபீஸ் வந்து முன்னுக்கு இருக்கிறதால அந்த பொருட்களை தான் பிரதானமாக வந்து ஓ
வடிவான கூடைகள் எல்லாம் இருக்குது. இங்க
ஓ சின்ன கூடை இந்த மாதிரி கூடை வந்து ஸ்டைலாக அந்த மேலே குழந்தை பிள்ளைகளுக்குரிய பொருட்கள் வைக்கிறதுக்கு. அப்போ இந்த முல்லைத்தீவு பரந்தான் போய் வர்ற உறவுகள் வந்து தர்மபுரத்துக்கு கிட்ட வரைக்குள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகே கார்த்திக் ஃபேஷன் வேர்ல்டுன்னு சொல்லி இருக்கும்.
பொக்கைகள் பொக்கைகள் வேணுமெண்டா பொக்கை வாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த முக்கிய காட்டுங்க.
ஒவ்வொரு எதிர்காலத்தில் இன்னும் நிறைய ஆடைகளை வந்து கொண்டு வர இருக்கிற மாடல் மாடல் ஆடைகளை வந்து
இந்த முக்கிய வந்து மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு.
ஆம்பளை ஆக்களை பேஸ்.
எங்களோட இந்த தளத்தில் வந்து புதுசாக டிகே கார்த்திக்ன்ற பக்கத்தில் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட என்னென்ன பொருட்கள் புது புது அப்டேட்டுகள் வந்து வரைக்குள்ளே கொடுத்து கொண்டிருப்போம் எங்களோட சைட்டில் வந்து. சரிதானே? ஓ இந்த ஃபுல்லாக இந்த ஐட்டம்ஸ், ஓ இந்த வண்டில்கள் பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள் விரும்பி விளையாடுற வண்டில், வண்டி கொடுத்து விட்டால் இப்படி நிமித்தி போட்டு தள்ளி கொண்டு தெரிவினோம்.
இந்த இதையும் அப்படியே காட்டு. இந்த வண்டி இந்த வண்டில் இருக்கும். கூடுதலாக எல்லாரும் வந்து
அந்த மாதிரி வண்டில்களையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வேறு என்ன, வேறு ஏதாவது இருக்கா தம்பி சொல்கிறதுக்கு?
ஆ, வேற என்ன?
வேறு ஏதாவது இருக்கா சொல்லு.
இங்க வந்தா மல்லிவா வாங்கிட்டு போகலாம்.
ஆ
எல்லாரும் வரணும் கடைக்கு.
ஓ எல்லாரும் கடைக்கு வரணும் அப்படின்றத வந்து தம்பி கேட்டுக்கொள்கிறான். சரிதானே? அப்போ எல்லா பொருட்களும் காட்டிட்டு தானே? அப்போ மிச்சத்தை வந்து நேராக வந்து பாருங்கள். எல்லாத்தையும் தனித்தனியாக நாங்கள்
ஆ, சாண்டில்கள் ஷூ எல்லாம் இருக்கு.
ஆ சாண்டில்களை காட்டு.
ஓ ஷாண்டில்கள் ஷூவல் எல்லாம் இருக்குதான் தம்பி. அப்போ அதுகளையும் வரையக்குள்ளே நீங்கள் நேராக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த இதை எடுக்கு.
கேர்ள்ஸுக்குரியதா பாய்ஸுக்குரியதா? ஆமாம்.
கேர்ள்ஸுக்குரியதும்
ஓ
பாய்ஸுக்கும் இருக்கு, கேர்ள்ஸுக்கும் இருக்கு.
இருக்குது, பாய்ஸுக்கும் இருக்கும். இந்த கீழே உள்ள ஷூவையும் எடுங்க.
கேர்ள்ஸ் வந்து போடக்கூடியதும் இருக்குது, பாய்ஸ் வந்து போடக்கூடியதும் இருக்குது. மாடல்ஸ்.
ஷூ இந்த ஷூ
ஆ, கேர்ள்ஸு போகிற ஷூ.
கலர்ஸ் இருக்கு.
ஓ
அதே பாய்ஸ் இந்த அந்த இந்த ஷூவும் இருக்குது, ஆஃபீஸ் ஷூவும் அதே இருக்கு.
ஓ பாய்ஸுக்குரிய ஆஃபீஸ் ஷூவும் வந்து இருக்குதாம். ஆ ஆ ஆஃபீஸ் ஷூ வந்து இருக்குது. என்ன தேவையோ எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கையோட வாங்க டிகே கார்த்திக் ஃபேஷன் வேர்ல்டுக்கு. நியாயமான விலையில் வந்து பெற்றுக்கொள்ளு பெற்றுக்கொண்டு போங்க. வீடியோ பார்த்து வாரணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து விலைகளை வந்து குறைச்சி தருவினோம்.
ஆஃபீஸ் ஷூ காட்டுங்க.
கட்டாயம் நீங்கள் வீடியோ பார்த்து வர்ற உறவுன்னா வீடியோ பார்த்து வர்றீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஏராளமான உறவுகள் வந்து கொண்டிருக்கிறீங்க, வர்றீங்க தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்த்து வர்றேன்னு சொல்லி. அப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்காக தான் இந்த பதிவை வந்து தந்திருக்கிறேன். இப்போ புதுசாக வந்து கொஞ்சம் பொருட்களை வந்து இறக்கி இருக்கிறோம். வந்து பார்த்து உங்களுக்கு தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. உங்களோட ஆதரவை தாங்க. நன்றி.